வணக்கம். இன்றைக்கி நாம் urai thayir எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சை மிளகா, வினிகர், எலுமிச்சம்பழ ஜூஸ்னு நிறைய மெத்தட் இருந்தாலும் எனக்கு urai thayir நல்லாவே வரலன்னு சொல்கிறவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான தயிர் தயாரிச்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பால் நம்மளுக்கு தேவைக்கேற்ப, எலுமிச்சம்பழ ஜூஸ் 4லேருந்து 5 சொட்டு, பச்சை மிளகா 1. நான் 2 கப்பு பால் எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு கப்பும் ஒரு 100லேருந்து 150 ml பால் இருக்கும். இதில் ஒரு கப்பில் கீறின பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. இன்னொரு கப்பில் 4-5 எலுமிச்சைப்பழ சொட்டுகளை சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா கெட்டி தயிராற வரைக்கும் இதை நம்ம உரைய விட்டுறலாம். சூப்பராக கெட்டி தயிர் தயாராகிடுச்சு. ஆனால் இதில் பச்சை மிளகா ஸ்மெல்லும் எலுமிச்சம்பழ ஜூஸும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னொரு கப்பு, அதாவது ஒரு 200லேருந்து 300 ml பால் இருக்கும். அதில் இதை 1/4 ஸ்பூன் பச்சை மிளகா தயிரையும் ஒரு 1/4 ஸ்பூன் எலுமிச்சம்பழத்தில் தயாரித்த தயிரையும் சேர்த்து இதில் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அதிகமாக சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி பாலில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நம்ம நல்லா உரைய விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய urai thayir தயாராகிடுச்சு. இந்த உரத்தயிரை வச்சு நம்ம வழக்கம் போல் பாலில் சேர்த்து தயிராக்கி உரைய விட்டுக்கலாம். எவ்வளவு சூப்பரான கெட்டியான தயிர் தயாராகிடுச்சுன்னு பாருங்க. இதில் எந்த விதமான ஸ்மெல்லும் அடிக்காது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். தயிருக்கான சில குறிப்புகள்: பால் நல்லா காய்ச்சி ஆறுனதுக்கு அப்புறமா உர ஊற்றுங்க. உர ஊற்றும் போது பால் சரியான வெப்பநிலையில், அதாவது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. urai thayir, பச்சை மிளகாய் தயிர் மற்றும் எலுமிச்சை தயிரை வீணாக்காமல் ரவா இட்லி போன்றவைகளில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.